Hey guys, welcome to my channel. முழுக்க முழுக்க வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு ஃபர்ஸ்ட் ஓனர், முதலாவது ஓனருடைய இந்த சுசுக்கி வேகனார் ஸ்டிங்ரே கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனைக்காக நிற்கிது. HOME USED VEHICLE ONLY. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ வரையும், அதாவது 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாத கடைசியில் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இது ஜெனுனான கிலோமீட்டர் எவ்வளோ ஓடிருக்குன்னு பார்த்தா 86,700 கிலோமீட்டர், 86,700 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் இந்த கார் ஓடி இருக்குது. ஓகே, இந்த காருக்கு லீசிங் எல்லாம் போடலாமா, இதுக்கு என்ன ப்ரைஸ் லாஸ்ட்டு சொல்கிறாங்கன்னு சொல்லிடலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் நம்ம சேனலை இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒருக்கா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இலங்கையில் இருக்க வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணி கொண்டிருக்கேன். கட்டாயமாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒருக்கா லைக்கை பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது ஒரு ஹோம் யூஸ்ட் வெஹிக்கிள் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் ஓனர், முதலாவது ஓனர்னு சொல்லும்போது ஒரு கை பாவனை, அதில் எந்த விதமான டவுட்டுமே இருக்காது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் இரண்டாவது ஓனர் ஆவீங்க. ஃபர்ஸ்ட் ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தா 2016ஆம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2019ஆம் ஆண்டு 2019 இது ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 86,700 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் மெயின்டெனன்ஸ் ரெக்கார்ட் எல்லாமே கையில் அவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கலாம். மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே, இன்சூரன்ஸ், டேக்ஸ் அண்ட் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே புக்கிலேருந்து எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் போனோன்னே உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லுவோம் தானே, ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் உடனடியாக நீங்கள் எடுக்கலாம். லீசிங்கும் அவங்க அரேஞ்ச்மெண்ட் தரனாலும் அவங்களுக்கு ஆட்கள் இருக்குது, நீங்கள் லீசிங் போட்டும் எடுக்கலாம். ஓகே, இப்போ நாம் இந்த காரில் இருக்கிற வசதிகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சொன்ன பிறகு வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு ப்ரைஸும் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் புஷ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கூடிய மாடல், புஷ் ஸ்டார்ட் மாடல். அப்புறம் ஸ்மார்ட் கீ வசதி இதில் இருக்குது. டுவல் மல்டி ஃபங்க்ஷன் வசதி இதில் இருக்குது. ஃபோக் லேம்ப்ஸ், அப்புறம் ஆட்டோ ஹெட்லைட் வசதி இது இருக்குது. ஆட்டோ பிரேக் சிஸ்டம் இதில் இருக்குது. சீட் ஹீட்டர் வசதி இதில் இருக்குது. ஆண்ட்ராய்டு பிளேயர் மற்றும் புதிய பேட்டரி இதுக்கு போட்டுக்கிறாங்க. எல்லாமே ஒரிஜினல் பார்ட்ஸ், ஒரிஜினல் கார்பெட் இதில் போட்டுக்கிறாங்க. இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள்.
இவ்வளோ தான் இதுக்கு சொல்லப்பட்ட ஃபெசிலிட்டிஸ். அதை விட நீங்கள் உள்ள இன்டீரியர், காருக்கு இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜ்களுமே இல்லாமல் ரூஃபிலேருந்து சீட்டிலேருந்து சீட் கவர், அப்புறம் முன்னுக்கு டேஷ்போர்ட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஸ்டேரிங் அண்ட் விண்டோ சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான கீறல்கள் டேமேஜ்கள் ஒன்றுமே இல்லாமல் நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக இருக்குது என்று சொன்னால் இது ஒரு கை பாவனை. அதுபோல் வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவுட் சைட் இருக்கிற ஒரு பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பார்ட்ஸும் மாட்டுப்படாமல் பிராண்ட் நியூ கண்டிஷன்லேயே உங்களுக்கு விற்பனை காணிக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் பார்க்கும்போது தெரியும் பாவனை எவ்வளவு நீட்டாக இருந்திருக்குன்னு சொல்லி. வீடியோ லாஸ்ட்டில் ப்ரைஸ் சொல்லுவோம் தானே. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனூனாக இப்படி ஒரு சுசுகி வேகனார் தான் ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, கண்டாக்ட் நம்பர் தாரன். வேகனாரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப வாகனம், அதாவது ஃபேமிலி யூசேஜுக்கு ஒரு சூப்பரான வெஹிக்கிள் தான் இந்த வேகனார். ஓகே, இந்த வேகனாருக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 57 லட்சம், 57 lakhs இந்த வேகனார் ஸ்ட்ரிங் ரேக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. திருப்ப திருப்ப சொல்கிற ஒரு விஷயந்தான். அவங்க சொல்கிற ப்ரைஸு 57 லட்சம்னு சொன்னால் அதுதான் பிடியாக நிற்க மாட்டாங்க. கட்டாயம் நீங்கள் போய் நேராக பார்த்து குறைகள் சொல்லி அதில் நீங்கள் கதைக்கும் போது கதைச்சு கட்டாயம் ப்ரைஸ் குறைக்கலாம். அது உங்களோட திறமையை பொறுத்து. அப்புறம் லீசிங் எவ்வளோ கிடைக்கும்னு சில பேர் கேட்குறாங்க. பட் அது அக்குரேட்டாக சொல்ல தெரியலை. மேபி ஒரு 25லேருந்து 40க்குள்ளே லீசிங் வசதி உங்களுக்கு கிடைக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சொல்லணும், ஒரு 40 லட்சத்துக்குள்ளே உங்களுக்கு லீசிங் வசதி கிடைக்கும்னு நம்புகிறேன். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இப்போ இருக்கிற என்னென்ன இதுன்னு தெரியலை, அதுக்காக விசாரித்து பாருங்கள். ஓகே, ப்ரைஸ் ஓகேன்னு சொல்லலாம். நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டாக்ட் நம்பர் தாரேன், நேரடியாக கால் பண்ணி ஓனோட கதைங்க, இதை விற்பனை செய்யோட கதைச்சு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் எக்ஸட்ரா எக்ஸட்ரா டீட்டெயில்ஸும் அவங்ககிட்டயே கேட்கலாம். ஓகே, நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இப்படியான ஒரு வெஹிக்கிள்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ போட்டது thanks என்று சொல்ல நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் கொமெண்டில் சொல்லாமல் ஒரு லைக் பண்ணாவே அது thanks என்று தான் அர்த்தம். தொடர்ந்து என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ilankai யில் இருக்கிற வாகனங்கள் விற்பனைக்கு அடிக்கடி நான் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதை விட ilankai யில் புதிய வாகனங்கள் விற்பனைக்கு வந்தாலும் என்னுடைய சேனலில் உடனே அப்லோட் பண்ணிடுவேன். அதே மாதிரி தான் இந்த வருஷம், அதாவது நவம்பர் மாதம் எண்டுக்குள்ளே பல்சர் N160 bike வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு தந்திருக்கிறேன். நான் தான் போய் கார்பரில் போய் இறக்குறேன் இல்லை, எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்ததால் அதை சொல்லியிருக்கிறேன். நம்புவோம், இந்த மாத கடைசிக்குள்ளே வருமென்று சொல்லி நான் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அவங்களோட கடை எந்தெந்த கடைக்கு வருமென்னு சொல்லியும் அந்த கடையோட கண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காட்டி என்னுடைய சேனலில் செக் பண்ணி பாருங்கள்.